அப்போ கடவுள் தன் மகனை எனக்காக தர முடியும்னா வேற என்னத்தங்க தர முடியாது? வேற என்ன வேணாலும் கண்டிப்பா தருவார். முதல்ல அதை நம்புங்க, கண்டிப்பா தருவார். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் நிச்சயமாக வரும். துரோகம் செய்கிறவர்களுக்கு நன்மை செய்வார்னா, எனக்கு நன்மை செய்வார்னு நினைச்சு வச்சிருந்த உங்களுக்கு கட்டாயமாய் நன்மை செய்வார். நிச்சயமான நன்மைகளை அருளுவார், சமாதானத்தை அவர் அருளுவார். மனுஷன் எவ்வளவுதான் முதுகு காட்டினாலும் அவனுக்கு தான் முகத்தை காட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு நல்ல தேவனை குறித்து இந்த வேதம் பேசிக்கொண்டே இருக்கிறது. உங்களை யார் வேணாலும் தகுதி நீக்கம் பண்ணிருக்கலாம், தேவன் உங்களை தகுதி உள்ளவராய் ஆக்கியிருக்கிறார். தன் சொந்த குமாரன் என்று பாராமல் அவரை உங்களுக்காய் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? கடவுள் எங்களுக்கு ஒண்ணு செய்யணும்னா அவர் ஒண்ணுமே எங்களுக்கு செய்யவே முடியாது. ஆனா எல்லாத்தையும் செஞ்சிட்டார். ஏன் தெரியுமா? அவரே எங்கள் நீதியாய் மாறினார். அதாவது எங்கள் தகுதியே அவர்தான். மனிதர்கள் எல்லாம் பாருங்க, இவனுக்கா இந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களை ஆசீர்வதிச்சிருவார். நல்ல காரியங்கள் மேல உங்க விசுவாசத்தை வைக்காம அவருடைய நன்மைகள் மேல விசுவாசம் வைங்க. பெற முடியாத அளவையும் தாண்டி சில காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீங்க. கடவுளை உங்க நீதியா வச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. தேவன் எந்த அளவுக்கு நல்லவர் நீங்க எப்படி விவரிக்க முடியும்னா, இவ்வளவு கெட்டவனா இருக்கவன அவர் அன்பு செய்கிறார் அப்படிங்கிறத வச்சுதான் அவர் எந்த அளவுக்கு நல்லவருங்கிறத நிரூபிக்க முடியும். அன்பு வச்சார்னா வச்சதுதான், அதை எடுக்கவே முடியாது. ஏன்னா தேவனுடைய அன்பு அப்படிப்பட்டதா இருக்கிறது. அந்த குட்னஸ் இருக்கு பாருங்க, அதுவே நம்மளை ரிப்பன் பண்ண வைக்குது, அதுவே நம்மளை மாத்த வைக்குது.